சந்திப்பு.
வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு சந்திப்பு நிகழ்ச்சி ஊடாக சந்தித்துக் கொள்கின்றோம். இன்றைய சந்திப்பு நிகழ்ச்சியில் நாங்கள் தமிழீழ உதைபந்தாட்ட சம்மேளனத்தின் இணைப்பாளர் திருமிகு மதி அவர்களை சந்திக்க இருக்கின்றோம். உங்களுக்கு தெரியும், தமிழீழ உதைபந்தாட்ட சம்மேளனம் தமிழீழ உதைபந்தாட்ட அணிகளை உருவாக்கி அங்கீகரிக்கப்படாத நாடுகளோடு தொடர்ச்சியாக உலகக்கிண்ணத்திலே போட்டி போட்டு வருகின்றது. அதற்கான விடயங்களை அறிந்து கொள்வதற்காக நாங்கள் அவரை கலையத்தில் இணைத்திருக்கின்றோம். அவரை அன்போடு வரவேற்றுக் கொள்ளலாம். வணக்கம் அன்புக்குரிய மதி அவர்களே.
வணக்கம். வணக்கம் நேயர்களே.
ஆமாம், முதலில் நாங்கள் இந்த உதைபந்தாட்ட சம்மேளனம் எப்போது உருவாக்கப்பட்டது, ஏன் உருவாக்கப்பட்டது?
யா, நல்ல ஒரு கேள்வி. தமிழீழ உதைபந்தாட்ட சம்மேளனம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. இதனை கனடாவில் இருக்கின்ற தமிழ் இளையோர் அமைப்பு மற்றும் தமிழ் குளோபல் அமைப்பு மற்றும் பிரித்தானிய தமிழ் இளையோர் அமைப்பு உட்பட இவர்கள் அனைவரும் இணைந்து அந்த காலகட்டத்திலே உலகளாவிய ரீதியில் தமிழ் இளைஞர்கள் கல்வி, தொழில்நுட்பம், விளையாட்டு போன்றவற்றிலே சாதனைகள் படைப்பவர்களை இனங்கண்டு அவர்களை ஊக்குவித்து வை ஊக்குவித்து வந்தது. அந்த அடிப்படையிலே தான் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு பிரித்தானியாவில் நடைபெற்ற ஒன்று கூடலிலே இதற்கான முன்மொழிவு கனடாவால் முன்வைக்கப்பட்டு அதற்கு பிறகு வந்து ராகேஷ் பிரதான பயிற்சியாளர், அவர் வந்து பிரித்தானியாவிலே மிக பிரபல்யம் வாய்ந்த செல்சி உதைபந்தாட்ட அணியின் பயிற்சியாளராக அப்போது இருந்தவர். அவரை இணைத்து கொண்டு அன்றிலிருந்து இந்த பயணம் ஆரம்பிக்கப்பட்டது. இதனுடைய நோக்கம், எங்களுடைய ஆயுத போராட்டம் மௌனிக்கப்பட்டதற்கு பிற்பாடு எங்களுடைய விடுதலை போராட்டத்தை பல்வேறு தளங்களிலே பல்வேறு வழிகளுக்கூடாக முன்னெடுக்க வேண்டிய தேவை இருந்தது. புலம்பெயர்ந்து வாழுகின்ற எங்களுடைய அடுத்த தலைமுறை பிள்ளைகள் தங்கள் தாங்கள் சார்ந்த துறைகளின் ஊடாக இந்த போராட்டத்துக்கு என்னத்தை செய்யலாம், எப்படி செய்யலாம் என்ற ஒரு சிந்தனையின் வெளிப்பாடாகத்தான் இந்த உதைபந்தாட்ட சம்மேளனம் உருவாக்கம் பெற்றது. உருவாக்கம் பெற்று அங்கீகரிக்கப்படாத நாடுகளுக்கு இடையிலே உலக கிண்ணம் நடைபெற்று வந்தது. முதலிலே வீவா என்கின்ற அமைப்பு தான் இந்த உலக கிண்ணத்தை நடாத்தியது. அதற்கு பின்னர் ரெண்டாயிரத்தி பதினான்கிலிருந்து கொனீஃபா அமைப்பு இந்த உலக கிண்ண போட்டியை நடாத்தி வருகின்றது. நாங்கள் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு பதினான்காம் ஆண்டு போட்டிகளிலே கலந்து கொண்டோம். ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு நடைபெற்ற போட்டியிலே கனடா, பிரித்தானியா மற்றும் சுவிஸ் ஆகிய மூன்று நாடுகளிலிருந்து வீரர்கள் கலந்து கொண்டார்கள். அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு அது கொஞ்சம் விஸ்தரிக்கப்பட்டு பல்வேறு நாடுகளிலிருந்து மேலதிக பிளேயர்கள் வீரர்கள் உள்வாங்கப்பட்டு சிறப்பாக நடைபெற்றது. அதற்கு பின்னர் சில தவிர்க்க முடியாத காரணங்களால் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு எங்களால் போட்டியிலே கலந்து கொள்ள முடியவில்லை. எங்களுக்கு அதற்கான சந்தர்ப்பம் கிடைக்கவில்லை. ஏனென்றால் நாங்கள் தொடர்ச்சியாக சிநேகபூர்வ ஆட்டங்கள் அதிலே ஆடி எங்களுக்கான புள்ளிகளை பெற்றிருக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் எங்களுடைய சம்மேளனமும் தேசிய அணியும் ஆரம்பத்திலிருந்தே மிகப்பெரிய பொருளாதார சவாலை நாங்கள் எதிர்நோக்கியிருந்தோம். அந்த சம்மேளனத்துக்கு பொறுப்பாக இருந்தவர்களும் பயிற்சியாளர்களும் தங்களுடைய சொந்த நிதியினை போட்டு தங்களால் முடிந்ததை செய்தார்கள். ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே எங்களால் நகர முடியவில்லை. பின்னர் மீண்டும் ரெண்டாயிரத்தி பதினாறு உலகக்கிண்ணம் முடிவுக்கு பிறகு அதற்கான ஒரு சந்திப்பு நடைபெற்று ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு சுவிஸ் நாட்டிலே ஒரு பயிற்சி பட்டறை நடைபெற்று பயிற்சி முகாம் நடைபெற்று சிநேகபூர்வ ஆட்டங்கள் கலந்து கொண்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு உலக கிண்ணத்திலே நாங்கள் கலந்து கொண்டோம். அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதிலே நாங்கள் சிநேகபூர்வ ஆட்டங்களிலே ஆடி ஒரு தரமான நிலையிலே எங்களுடைய அணி இருந்த பொழுது கோவிட் வந்தது. அதுக்கு பிறகு அப்படியே அது இல்லாமல் போய்விட்டது. பின்னர் மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டிலிருந்து இன்று வரை எங்களுக்கு ஏறுமுகம் என்று தான் சொல்ல வேண்டும்.
ம்
ஏனென்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இருந்து எங்களுடைய அணியிலே மிக தரமான விளையாட்டு வீரர்கள் உள்வாங்கப்பட்டார்கள். அது மாத்திரமில்லாமல் ஒரு வரலாற்று நிகழ்வும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டிலே நடந்தேறியது. தமிழீழ மகளிர் உதைபந்தாட்ட அணிக்கான முதலாவது பயிற்சி முகாம் சுவிஸ் நாட்டிலே நடைபெற்றது. இதிலே பதினெட்டு வீராங்கனைகள் பெரு விருப்போடு பல நாடுகளிலிருந்து பங்கேற்றிருந்தார்கள். அங்கு ஒரு சிநேகபூர்வ ஆட்டத்தினையும் ஆடி நான்கிற்கு நான்கு என்ற இலக்கு வித்தியாசத்திலே சமநிலையில் அந்த ஆட்டத்தினை நிறைவு செய்து பெண்கள் உதைபந்தாட்டத்துக்கு ஒரு அத்திவாரம் அங்கே போடப்பட்டது. அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றிலே ஆண்களுக்கான ஹொனீஃபா ஆசிய கோப்பை போர்த்துக்கலிலே நடைபெற்றது. இந்த போட்டி முதல் தடவையாக கொனிஃபாவால் நடத்தப்பட்டது. அந்த முதல் தடவை நடாத்தப்பட்ட அந்த போட்டியிலே எங்களுடைய ஆண்கள் அணி கலந்து கொண்டு வெற்றி கிண்ணத்தினை தமதாக்கி ஒரு வரலாற்று பதிவினை போர்த்துக்கல் மண்ணிலே நிகழ்த்தினார்கள்.
அதற்கு முன்னதாக இந்த மகளிர் அணியினருக்கான உலக கிண்ணமும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நடைபெற இருப்பதை அறிந்து அதற்கான வேலை திட்டங்களையும் நாங்கள் முன்னெடுத்திருந்தோம்.
ம்
அதன் அடிப்படையிலே இந்த ஆண்டு நாங்கள் பரவலாக எல்லா நாடுகளுக்கும் அழைப்பு விட்டிருந்தோம், மகளிர் உதைபந்தாட்டத்திலே ஆர்வம் உள்ளவர்களை இணைந்து கொள்ளுமாறு. உண்மையில் எங்களுக்கு மிகப்பெரிய ஆச்சரியம் என்னென்றால், ஒரு மாதத்துக்குள்ள அமெரிக்கா, கனடா உள்ளடங்கலாக எண்பத்தி ஒன்பது வீராங்கனைகள் தங்களது விருப்பத்தினை தெரிவு செய்திருந்தார்கள்.
ம்
அதற்கு பிறகு நாங்கள் ஒவ்வொரு நாடுகளிலும் அதற்கான பயிற்சி முகாம்களை அமைத்து தெரிவு செய்யப்பட்ட இருபத்தி ரெண்டு வீராங்கனைகளோடு உங்களுடைய நோர்வே மண்ணிலே நாங்கள் கால் பதித்து இப்பொழுது ஒரு கிழமை இன்றோடு பயிற்சி முகாம் நிறைவுக்கு வர இருக்கின்றது. இதுதான் சுருக்கமான வரலாறு.
ம் உண்மையிலே இந்த உதைபந்தாட்ட அணி என்பது குறிப்பாக தமிழ் மக்களுடைய வரலாறுகளை, அடையாளங்களை பல்லின மக்களுக்கு எடுத்து செல்வதை நாங்கள் அந்த மைதானத்திலே பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. குறிப்பிடுங்கள், அந்த எங்களுடைய இந்த தமிழீழ உதைபந்தாட்ட அணி இந்த விளையாட்டுக்களை ஆரம்பிப்பதற்கு முன்பாக எங்களுடைய தாயன் சார்ந்த அடையாளங்களை எப்படி அங்கே வெளிப்படுத்துகின்றார்கள்?
இது வந்து இப்போ உண்மையில் நான் அந்த கொனிஃபா பற்றியும் கொஞ்சம் சொல்ல வேணும். ஏனென்றால் இந்த கொனிஃபா என்றது அங்கீகரிக்கப்படாத நாடுகளுக்கு இடையிலான ஒரு உலக கிண்ணத்தை நடாத்துகின்ற அமைப்பு. இதிலே எங்களை மாதிரி இந்த விடுதலைக்காக போராடி கொண்டிருக்கின்ற இனங்கள், சிறுபான்மை இனங்கள் மற்றும் விளையாட்டால் ஒதுக்கப்பட்டவர்கள் என்ற அந்த வரைமுறைக்குள்ளே தான் உள்ளடக்கப்படுகின்றது.
ம்
அப்போ அந்த அடிப்படையிலே அங்கீகரிக்கப்படாத நாடுகள் என்று வருகின்ற பொழுது அதிலே மாநிலங்களும் வரும். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தால் இந்தியாவில் காஷ்மீர் காஷ்மீர் வருது, தீபெத் விளையாடுது.
ம்
அப்போ இவைகளுக்கெல்லாம் அந்த பொருளாதார வளம்ன்றது அவைகள்கிட்ட இருக்குது.
ம்
அப்போ எங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பின்னரான காலப்பகுதியிலே இந்த பொருளாதார பலம் பண்ணுறது மிக குறைவானதாகவே இருக்கின்றது. அப்போ அதுக்காக நாங்கள் நிறைய முயற்சி செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த உதைபந்தாட்ட சுற்றுப்போட்டியிலே நாங்கள் கலந்து கொள்ளுகின்ற பொழுது அங்கே எங்களுடைய தேசிய கொடிக்கான வணக்கம் செலுத்தப்பட்டு எங்களுடைய போட்டிகளை நாங்கள் ஆரம்பிக்கின்றோம். அங்கே பல்வேறு எங்களுக்கு எங்களை மாதிரி போராடி கொண்டிருக்கின்ற பல்வேறு இனக்குழுமங்களை சேர்ந்தவர்கள் அங்கே வருகின்ற பொழுது அவர்களுக்கும் எங்களுடைய போராட்டத்தின் நியாயத்தை, எங்களுடைய போராட்டத்தில் நடந்த இன சுத்திகரிப்பு, இன அழிப்பு போன்ற விடயங்களை இதற்கூடாக நாங்கள் அவைகளுக்கு சொல்லக்கூடியதாக இருக்கின்றது. அவைகளும் அதை ஆர்வத்தோட இப்போ அண்மையில் இந்த போர்த்துக்கல்லில் நடந்த ஆசிய கோப்பையில் உண்மையில் நாங்கள் சில சீருடைகள், தேசிய கொடிகள் எடுத்து சென்றிருந்தாங்கள். ஆனால் எங்களுக்கு அங்கே காணாமல் போயிட்டு.
ம் ம்
ஏன்னா எல்லாரும் கேட்டு கேட்டுக்கொண்டே நின்றுச்சு நம் தங்களுக்கு தாங்கோ அப்படி என்று சொல்லி. அப்போ இவ்வாறாக இது இதுக்கும் வந்து உண்மையில் இந்த எங்களோட இலக்கை அடையிறதுக்கான வழிமுறைகளில் இந்த விளையாட்டும் மிக முக்கியமான ஒன்றாகத்தான் நான் பார்க்கின்றேன். ஒரு இனத்தின் இருப்புக்கு மொழியும் கலையும் எவ்வளவு முக்கியமோ அதே மாதிரி ஒரு தேசிய இனத்தின் முதுகெலும்பாக, ஒரு நாட்டின் முதுகெலும்பாக இந்த விளையாட்டுத்துறை இருக்குது. இது
நிச்சயமாக நீங்கள் குறிப்பிட்டது போன்று இன்று உலகளாவிய ரீதியில் நாங்கள் பார்த்தால் இந்த நாடுகளுடைய மிகப்பெரிய ஒரு வலுவான ஊடகமாக இருப்பது இந்த விளையாட்டுத்துறை. இந்த விளையாட்டுத்துறை கூடாகத்தான் தங்களுடைய தேசியங்களை இலகுவாக பல்லின மக்களுக்கு கடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அது அமெரிக்காவாக இருக்கலாம், எந்த நாடாக இருந்தாலும் அதைத்தான் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே அந்த துறைக்கூடாக எங்களுடைய வரலாறுகளையும் எங்களுடைய அடையாளங்களையும் கடத்துவது என்பது காலத்தின் தேவையாகவும் இருக்கின்றது. காரணம், இன்று எங்களுடைய அடையாளங்களையும் வரலாறுகளையும் அழிப்பதற்கான முயற்சிகள் பல்வேறு வழிகளிலே முன்னெடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற சூழலிலே எங்களுடைய இளையவர்களால் எங்களுடைய அடையாளங்கள் பாதுகாக்கப்படுகின்ற விடயம் என்பது மிக முக்கியமான விடயம். நிச்சயமாக அந்த விடயத்தை தமிழீழ உதைபந்தாட்ட சம்மேளனம் செய்து வருகின்றது. இந்த அங்கீகரிக்கப்படாத நாடுகள் என்று சொல்லப்படுகின்ற போது எத்தனை நாடுகள் கூடுதலாக பங்கெடுக்கின்றார்கள் இந்த உலகக்கிண்ண போட்டிகளிலே?
அங்கீகரிக்கப்படாத நாடுகள் என்று வருகின்ற பொழுது அதில் ஏராளமான இப்போ கிட்டத்தட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட நாடுகள் இருக்கின்றது. அதுக்கும் அவையில் ஒரு வரைமுறையை வச்சிருக்கணும், எப்படி அந்த அணிகளை எடுக்கிறது என்று சொல்லி. அப்போ இந்த முறை இந்த உலகக்கிண்ண தெரிவுக்கு ஆறு நாடுகள் முதலிலே தெரிவாகி இருந்தது. அதிலே இப்பொழுது இரண்டு நாடுகள் தவிர்க்க முடியாத காரணங்களால் இதில் கலந்து கொள்ளவில்லை. இப்பொழுது நான்கு நாடுகள் தான் நாங்கள் இந்த போட்டியிலே கலந்து கொள்கின்றோம். நான்கில் சென்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நடைபெற்ற உலக கிண்ண போட்டியிலே வெற்றியீட்டிய சாம்பி என்ற, அதாவது உங்களுடைய நாட்டின் நல்லா நான் நினைக்கிறேன் மேல் பகுதி ரஷ்ய எல்லையோடு இருக்கின்ற அந்த அணி, தீபெத், மற்றது நாங்கள், மற்றது இன்னும் ஒரு அணி உட்பட நான்கு அணிகள் மோத இருக்கின்றது.
ம்
இதில் மிக முக்கியமான இன்னொரு விஷயம், நோர்வே நாட்டினுடைய பூடோ நகரம், அது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஐரோப்பாவின் சிறந்த கலாச்சார நகரமாக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றது.
ம்
உண்மையிலேயே அந்த நகரத்திலே தமிழீழ மகளிர் உதைபந்தாட்ட அணி உலக கிண்ணத்தை உலக கிண்ண போட்டியிலே விளையாடுவது என்பது நாங்கள் எல்லாருமே நெஞ்ச நிமித்தி தோளை நிமித்தி கொள்ளக்கூடிய ஒரு பெருமையான விஷயம் என்று தான் நான் பார்க்குறேன்.
ம் அது மட்டுமல்லாமல் பூடோ நகரம் என்பது சிறந்த விளையாட்டு வீர வீராங்கனைகளை கொண்ட ஒரு நகரமாகவும் இருக்கின்றது. நோர்வே பொறுத்த மட்டிலே உதைபந்தாட்டத்திலே அவர்களும் ஒரு பிரபல்யமான அணியாக இருக்கின்றார்கள். நிச்சயமாக அந்த இடம் மிகவும் பொருத்தமான இடமாக தான் தெரிவு செய்திருக்கின்றார்கள். தொடர்ந்து நாங்கள் அடுத்த விடயத்துக்கு வரலாம். அதாவது தமிழீழ தேசிய தலைவருடைய கனவு கூட இந்த விளையாட்டுத்துறையை வளர்த்தெடுப்பது தான். தாயத்திலே பல்வேறு அணிகளை உருவாக்கி பல்வேறு விளையாட்டுக்களை உருவாக்கி எங்களுடைய வீரர்களை வெறும் போராட்ட களத்தில் மட்டும் வளர்த்தெடுக்காமல் இந்த விளையாட்டுத்துறை கூடாகவும் தேசிய தலைவர்கள் வளர்த்தெடுத்திருந்தார். குறிப்பாக சமாதான காலகட்டத்திலே எங்களுடைய வீரர்களை வெளிநாடுகளுக்கு அனுப்புவதற்கு கூட அவர் பல்வேறு முயற்சிகள் எடுத்த போதும் ஸ்ரீலங்கா அரசு அதற்கான விசாவை மறுத்ததினால் பல நாடுகளுக்கு போக முடியாத சூழல் கூட இருந்தது. இருந்தபோதும் அந்த ஸ்ரீலங்காவில் கூட அவர்கள் சென்று தங்களுடைய வெற்றி கிண்ணங்களை தட்டியிருக்கின்றார்கள். ஆகவே அவருடைய கனவை நாங்கள் தொடர்ச்சியாக இந்த தமிழீழ உதைபந்தாட்ட சம்மேளனத்துக்கூடாக நாங்கள் கொண்டு செல்கின்றோம் என்பது நிச்சயமாக அனைத்து தமிழர்களுக்கும் பெருமையான விடயமாகத்தான் நாங்கள் பார்க்க வேண்டிய தேவை இருக்கின்றது. நீங்கள் ஏற்கனவே குறிப்பிட்டது போன்று இந்த இந்த துறையை வளர்த்தெடுப்பது என்பது நாங்கள் வெறுமனே ஆட்களை நிரப்பி வளர்த்தெடுக்க முடியாது. இதற்கான பொருளாதார செலவு என்பது மிகப்பெரிய ஒரு பலமாக இருக்கின்றது. ஆகவே இந்த அந்த பொருளாதார செலவையும் நாங்கள் நிவர்த்தி செய்ய வேண்டிய தேவை இருக்கின்றது. கடந்த ஒலிபரப்பிலே நோர்வே தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவின் விளையாட்டுத்துறை பொறுப்பாளர் தெரிவித்திருந்தார். அதாவது இந்த எங்களுடைய தமிழீழ அணிக்கு நீங்கள் உதவிகள் செய்ய விரும்பினால் உதவிகள் செய்து கொள்ளலாம் என்று சொல்லி ஒரு பிப்ஸ் இலக்கம் இங்கு வங்கிக்கு பணம் போடுகின்ற ஒரு பிப்ஸ் இலக்கம் கொடுக்கப்பட்டிருந்தது. பல உறவுகள் கழகங்கள் எல்லாம் உதவி செய்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகின்றீர்கள்?
ஆமாம், நிச்சயமாக நீங்கள் தேசிய தலைவரை தொட்டு சென்றீர்கள். உண்மையிலே அந்த விளையாட்டு தொடர்பாக அவர் ஒரு அருமையான சிந்தனை ஒன்றையும் வெளிப்படுத்தியிருந்தார். ஏனென்றால் நாங்கள் ஒரு சிறிய இனம், விளையாட்டுத்துறை மூலமாக சாதனைகள் புரிவோமாக இருந்தால் இந்த உலகம் பந்தங்களை திரும்பி பார்க்கும் என்று. அது உண்மை. இந்த சமாதான காலத்திலே எங்களுடைய வலைப்பந்தாட்ட தேசிய அணி பிரித்தானியாவுக்கு வருகை தந்து அவர்களுக்கிடையிலே நடைபெற்ற பதினெட்டு போட்டிகளிலும் வெற்றி பெற்று பெரிய ஒரு சாதனையை படைத்து சென்றார்கள். அதே மாதிரி சமாதான காலத்தில் இந்த தமிழீழ தேசிய உதைபந்தாட்ட அணி தாயகத்திலே ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. அது உருவாக்கல இலங்கையின் தேசிய அணியில் அப்போது விளையாடி கொண்டிருந்த டிக்கோனி உட்பட வேறு சிலரும் ஸ்ரீலங்கா தேசிய அணியிலிருந்து விலகி வந்து எங்களுடைய தமிழீழ தேசிய உதைபந்தாட்ட அணியிலே விளையாடினார்கள். அப்பொழுது இலங்கையிலே மிகவும் பிரபல்யம் வாய்ந்த கழகம் ரட்னம் விளையாட்டுக் கழகம். அந்த ரட்னம் விளையாட்டுக் கழகத்தை கூட நான் நினைக்கின்றேன் நான்குக்கு சைவர் என்ற அடிப்படையில் தோற்கடித்து ஒரு மிக பலம் பொருந்திய அணியாக அங்கே அங்கே உள்ள காவல்துறை, இராணுவ அணிகளோடெல்லாம் விளையாடி வெற்றி பெற்றிருந்தார்கள். அவர்கள் பின்னர் பிரான்சுக்கு விக்டர் அண்ணன் நினைவாக நடைபெற்ற சுற்றுப் போட்டியிலே கலந்து கொள்வதற்காக வருகை தர இருந்த பொழுதுதான் அந்த விசா மறக்கப்பட்டது. அது கூட உண்மையில் ஒரு காழ்ப்புணர்ச்சியின் காரணமாகத்தான் மறக்கப்பட்டதாக நாங்கள் பார்க்கப்பட்டது. அப்போ உண்மையில் நாங்கள் இந்த இது எல்லாம் இதனுடைய தொடர்ச்சியாகத்தான் இப்போ தமிழீழ மகளிர் உதைபந்தாட்ட அணியை பொறுத்தளவிலும் தமிழீழத்திலே அதற்கான வளர்ச்சி போதிய அளவில் இருக்கவில்லை. ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டுகளிலே வடக்கு கிழக்கை இணைத்து ஒரு தெரிவு அணியாக அகில இலங்கை ரீதியாக நடைபெற்ற ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு நடைபெற்ற சுற்றுப் போட்டியிலே மூன்றாவது இடத்தை எங்களுடைய மகளிர் அணி பெற்றுக்கொண்டது. அப்போ இவைகளை எல்லாம் ஒரு அத்திவாரமாக வச்சுக்கொண்டு பாடங்களாக வைத்து கொண்டு தான் நாங்கள் இப்பொழுது அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த சமாதான காலத்திலே உண்மையில் யாழ்ப்பாணத்தில் போதவஸ்து மதுபாவனை எல்லாம் தலைவிரித்தாடிய பொழுது அந்த சமாதான ஒப்பந்தம் கைச்சாத்தான பிறகு விளையாட்டுத்துறை பொறுப்பாளருக்கு தலைவரால் பணிக்கப்பட்டது உடனடியாக இந்த சமூக சீர்திருத்த பணிகளை செய்யணும். அப்போ அங்கே வந்து பாடசாலைகளுக்கு இடையில் இந்த கராத்தே வகுப்புகளை ஆரம்பித்து ஒரு சமூக சீர்திருத்த பணியை இந்த விளையாட்டுத்துறை கூடாகத்தான் கட்டியெழுப்பப்பட்டது. நீங்கள் சொன்ன மாதிரி உண்மையில் இந்த விளையாட்டுத்துறை என்பது இன்றைக்கு புலம்பெயர்ந்த மண்ணிலையும் இங்கே பிறந்து வளர்ந்த பிள்ளைகள், மூன்றாம் தலைமுறை பிள்ளைகளை நாங்கள் எங்களுடைய தாயகம் நோக்கின சிந்தனைக்குள்ளே கொண்டு வர வேணும் அல்லது அவைகளை ஒருங்கிணைக்கிறதுக்கு பிரதானமான காரணியாக இந்த விளையாட்டுத்துறை தான் இருக்குது. அப்போ அந்த அடிப்படையில் உண்மையில் இதுக்கு எல்லாரும் ஆதரவு கொடுக்கணும். நாங்கள் உண்மையாக நோர்வேயில் நாங்கள் உண்மையை சொல்ல விட நாங்கள் முதல் எதிர்பார்க்கல இவ்வளவு ஆதரவு இவ்வளவு சப்போர்ட் எங்களுக்கு கிடைக்கும் என்று. உண்மையில் எல்லாரும் நல்ல சந்தோஷம். இங்கே வந்த வீராங்கனைகளில் இருந்து பயிற்சியாளர்களிலிருந்து எல்லாருமே இங்கே உள்ள மக்கள், விளையாட்டுக் கழகங்கள், மற்றது எங்களுடைய தமிழர் ஒருங்கிணைப்பு குழு பணியாளர்கள், விளையாட்டுத்துறை செயற்பாட்டாளர்கள் எல்லாரும் கொடுத்த அந்த அதீத உற்சாகமும் ஆதரவும் விளையாட்டு வீராங்கனைகளை அவைகளுக்கு இன்னும் உத்வேகத்தை கொடுத்துருக்குது. எங்களுக்கு வந்து நீங்கள் எங்களுக்கு பின்னால் நிற்கிறீங்கள் என்ற பெரும் நம்பிக்கையை கொடுத்துருக்குது. இந்த எத்தனை தடைகள் வந்தாலும் எந்த பொருளாதார சுமைகள் வந்தாலும் அதை எல்லாத்தையும் தாங்கி நிற்கக்கூடிய ஒரு மனோ வலிமையை நீங்கள் தந்திருக்கிறீங்கள். அந்த வகையில் நோர்வே வாழ் மக்களுக்கும் தமிழீழ உதைபந்தாட்ட சம்மேளனத்தின் சார்பிலே எங்களுடைய நன்றிகளையும் பாராட்டுதல்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதேவேளை எங்களுடைய தமிழர் ஒருங்கிணைப்பு குழு பொறுப்பாளர், நிர்வாகிகள் அனைவருக்கும், மிக முக்கியமாக விளையாட்டுத்துறையின் சார்பிலே கரண், நாதண்ணா இவைகளின் பணி என்றது உண்மையாக அளப்பரியது. அதேபோல் இங்கே இருக்கின்ற உதைபந்தாட்ட அணிகள் உங்களிடம் உதவிகள் கேட்ட பொழுது நீங்கள் கிள்ளி கொடுக்காமல் அள்ளி கொடுத்துருக்கிறீர்கள். அதே மாதிரி பொதுமக்களும் வந்து நீங்கள் வந்து பார்த்துட்டு போய் உதவியல் செய்ததாக நிறைய பேர் சொல்லியிருக்கணும். இவை எல்லாத்தையும் கேட்கல உண்மையில் எங்களுக்கு நாங்கள் பட்ட கஷ்டம் எல்லாம் எங்களுக்கு தெரியல, அது ஒரு தூசாக போயிடுச்சு.
ம்
அப்போ அந்த அடிப்படையில் உண்மையில் மிகவும் சந்தோஷம், மிக்க மகிழ்ச்சி.
நிச்சயமாக எங்களுடைய மக்கள் தொடர்ந்தும் எங்களோடு இருக்கின்றபடியால் தான் எதிரி நினைக்கின்ற விடயங்களை இன்றும் எதிரியால் செய்ய முடியாமல் இருக்கின்றது. எங்களை சிதைக்க வேண்டும், எங்களை அழிக்க வேண்டும், அல்லது இந்த விடுதலை சிந்தனையை இந்த புலத்து மண்ணிலிருந்து அகற்ற வேண்டும் என்று பல்வேறு முயற்சிகள் சூழ்ச்சிகள் செய்த போதும் எங்களுடைய மக்கள் எங்களுக்கு பின்னால் இருக்கின்றபடியால் இன்னும் அதனை அவர்களால் செய்ய முடியவில்லை என்றுதான் மிக முக்கியமான விடயம். இந்த இடத்துல இன்னொரு விடயத்தை நான் நிச்சயமாக உங்களிடம்தான் கேட்பது பொருத்தமாக இருக்கும். காரணம், இந்த தமிழீழ அணியினுடைய அந்த வெற்றிகளும் அல்லது இந்த தமிழீழ அணியிலே எங்களுடைய இளைஞர்கள் ஆர்வம் காட்டி இணைகின்ற விடயங்களும் நிச்சயமாக எதிரிக்கும் ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்தி இருக்கின்றது போல் தெரிகின்றது. அதனால்தான் மற்ற வழியில் வந்து எதிரியானவன் தங்களுடைய தேசிய அணியில் எங்களுடைய பிள்ளைகளை இணைப்பதற்கான சூழ்ச்சிகளையும் அண்மை காலங்களிலே கையாள்கின்ற நிலையை நாங்கள் பார்க்கின்றோம். இப்படியான நேரத்திலே நாங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று நீங்கள் நினைக்கின்றீர்கள்?
உண்மையில் நான் மறந்த ஒரு விஷயத்தை நீங்கள் ஞாபகப்படுத்திருக்கீங்கள். அருமையான கேள்வி. இது உண்மை. இது வந்து இப்போ அவையல் வந்து ஒரு அரசு அரசண்டைகளில் அவைகள்கிட்ட எல்லா வளங்களும் இருக்கும். எப்படி எப்படி வேலை செய்யணுமோ அப்படி எப்படி வேலை செய்யணும். அவையல் என்ன செய்யணும் என்றால் நேரடியாக இந்த வெளிநாடுகளில் உயர்தர பிரிவுகளில் விளையாடுற அல்லது பிரபல்யமான கழகங்களில் விளையாடுற எங்களுடைய வீரர்களை இனங்கண்டு அந்த கழகத்தோட நேரடியாக முதல் தொடர்புக்கு போயினோம்.
ம்
அந்த கழகத்தோட நேரடியாக தொடர்புக்கு போய் அந்த கழகத்தின் பயிற்சியாளருக்கூடாக எங்களுடைய வீரர் வீராங்கனைகளை வந்து எடுக்கினோம். அப்போ இதில் வந்து உண்மையில் நாங்கள் எங்களுடைய சமூகம் மிக முக்கியமாக எங்களுடைய முதல் தலைமுறையினர் மிக அவதானமாகவும் விழிப்புணர்வோடும் இருக்க வேணும். ஏனென்றால் இப்போ எங்களுக்கு முள்ளிவாய்க்கால் இன அழிப்பு நடைபெற்று இப்பொழுது பதினைந்து ஆண்டுகள் ஆகிவிட்டது. அப்போது ஐந்து வயதிலே ஆறு வயதிலே இருந்தவர்களுக்கு இப்பொழுது இருபது இருபத்தொரு வயசு.
ம்
அப்போ விளையாடுகின்ற வீரர்களுக்கு வந்து அவைகளுடைய அந்த ஃபுட்பால் கெரியர் தான் அவைகளுக்கு முக்கியமாக தெரியும். அவைகளுக்கு இந்த நாடு சார்ந்து வந்து அவைகளுக்கு உடனடியாக அதை பற்றி யோசிக்காயினம். அவைகள் ஓகே, நாங்கள் இப்படி ஒரு நேஷ்னல் டீமில் விளையாடினால் எங்களுடைய பெயர் வந்து ஃபீஃபாவில் வந்து பதிவு செய்யப்படும், அதற்கூடாக நாங்கள் பிரபலியமான கழகங்களில் விளையாடலாம் என்று தான் அவை யோசிப்பினோம்.
ம்
ஆனால் உண்மையில் நாங்கள் ஒன்றை யோசிக்கணும் என்னென்றால், இலங்கை அரசாங்கம் இதை திட்டமிட்டு தான் செய்யுது. ஏனென்றால் வெளிநாட்டில் இருக்கிற எங்களோட தரமான பிளேயர்களை தங்களோட அணிக்கு இணைக்கிறது மாத்திரமில்லை, இப்போ நாங்கள் இந்த அங்கீகரிக்கப்படாத நாடுகளுக்கு இடையில் நடைபெற்ற ஆசிய கிண்ண போட்டியில் விளையாடி வெற்றி பெற்றிருக்கிறோம். அப்போ அவையில் ஒரு மிக இலகுவான ஒரு தியரியை சொல்லி நம்ம வேண்டாம், ஓகே நீங்கள் நாடு இல்லாத இல்லைன்னு தானே சொல்கிறீங்க, நாங்கள் உங்களுக்கு நாட்டை தான் இந்தாங்க, இதுதான் உங்களோட நாடுண்டு அவைகளுக்கு ஸ்ரீலங்காவினுடைய இலங்கையினுடைய இரட்டை பிரஜா உரிமையையும் வழங்கி அவைகளை அங்கே கொண்டு போயினோம். ஆனால் பெரும்பாலான வீராங்கனைகள் வந்து அதை வீரர்கள் அதை மறுத்தும் இருக்கணும். உதாரணத்துக்கு இங்கே நோர்வே நாட்டிலே அது நடந்திருக்கு. நோர்வேயிலே எங்களுடைய மாதினி பெண்கள் அணியிலே அவையும் வந்து அவ அவனுடைய கழகத்தினூடாக அணுகி கேட்ட பொழுது அவைகள் அதை மறுத்துட்டினோம். இப்போ உண்மையில் இது தொடர்பான விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டியது எங்களுடைய தலைமுறையினரும் மற்றது விளையாட்டுத்துறை மற்றும் தமிழர் ஒருங்கிணைப்பு குழு செயற்பாட்டாளர்களாகிய எங்கள் எல்லாருடைய கடமையாக தான் அது இருக்குது. இது தொடர்பான சரியான விழிப்புணர்வை நாங்கள் ஏற்படுத்த வேணும். இது கூடாக அவை இந்த வெளிநாடுகளுக்கு ஒரு செய்தியை சொல்லினோம் என்னென்றால் அங்கே பிரச்சனை இல்லை.
ம்
இப்போ நாங்கள் தமிழரும் சிங்களவரும் இப்போ சேர்ந்து தானே விளையாடுறோம் தேசிய அணியில் என்று. அப்போ இது ஒரு மிகப்பெரிய பின்னடைவே எங்களுக்கு ஏற்படுத்தும். ஏனெண்டா உண்மையிலேயே வந்து தமிழர்களுக்கு சந்தர்ப்பம் வழங்க வேண்டுமென்றால் இலங்கையின் வடக்கு கிழக்கிலே அது மன்னாரில் இல்லாத வீரர்கள் வந்து இங்கே இல்லை.
ம்
ஒரு தரமான பயிற்சியாளரை போட்டு அங்கே சந்தர்ப்பம் கொடுக்கணுமெண்டா கொடுக்கலாம்.
ம்
அதை விட்டுட்டு வெளிநாட்டில் தேர்ந்தெடுத்து செய்ய வேண்டிய அவசியம் இல்லை.
ம்
எனவே இதற்கூடாக அனைவரிடமும் ஒரு அன்பான வேண்டுகோளை நான் இந்த சந்தர்ப்பத்திலே முன்வைக்கின்றேன். தயவு செய்து இந்த சதிவலையிலே சிக்கொண்டு போகாமல் அனைவரும் நாங்கள் விழிப்புணர்வோடு செயற்பட்டு எங்களுடைய எங்களுக்கு நடைபெற்ற இன அழிப்புக்கு நீதி கேட்டு போராடுவதற்கான ஒரு வழிமுறையாகவும் இந்த விளையாட்டினை நாங்கள் கையில் எடுத்து சாதனைகள் புரிய வேண்டும். அதற்கு நாங்கள் எல்லாரும் ஓரணியில் திரண்டு ஒற்றுமையாக பயணிக்க வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்தில் கேட்டுக்கொள்கின்றேன்.
ம் நிச்சயமாக மிக சிறப்பாக சொன்னீர்கள். அதைத்தான் நான் உங்களை எதிர்பார்த்தேன். ஆகவே இது எல்லோருடைய கடமையும். நாங்கள் எப்போதுமே விழிப்பாக இருக்க வேண்டும். எங்களுடைய தேசிய தலைவர் ஒரு அருமையான சிந்தனையை சொல்லியிருக்கின்றார், விழிப்புத்தான் விடுதலையின் முதற்படி என்று. ஆகவே அந்த விழிப்போடு நாங்கள் எப்போதும் இருக்க வேண்டிய தேவை இருக்கின்றது எல்லா விடயத்திலும். காரணம், எங்களுடைய இளையவர்கள் என்பது என்பவர்கள் எங்களுடைய முதுகெலும்பாக இருக்கின்றார்கள். தாயத்திலே எங்களுடைய இளையவர்களை பல்வேறு சமூக சீரழிவுக்கு ஊடாக சிதைத்து கொண்டு வருகின்றார்கள். காரணம், அவர்கள் விடுதலைக்காக எழுந்து குரல் கொடுத்து விடுவார்கள் அல்லது இந்த சமூகம் சார்ந்து சிந்திக்க வழிகிட்டு விடுவார்கள் என்பதால் அந்த வேலைகளை திட்டமிட்டு ஒரு இன அழிப்பு கூடாக, கட்டமைக்கப்பட்ட இன அழிப்பு கூடாக செய்து வருகின்றார்கள். அப்படியான ஒரு சூழலை புலம்பெயர்ந்த நாடுகளிலும் எங்கள் இளையவர்களை நோக்கி செய்வதற்கான ஒரு சூழ்ச்சியாக கூட நாங்கள் இதில் பார்க்கலாம். ஆகவே நாங்கள் எப்போதும் விழிப்பாக இருந்து எங்களுடைய இனத்தை பாதுகாப்பதற்கு நாங்கள் கவசங்களாக இருக்க வேண்டும் என்பதை அந்த இடத்துல கேட்டுக்கொண்டு, இதுவரையும் இணைந்து கொண்டு இந்த தமிழீழ உதைபந்தாட்ட சம்மேளனம் தொடர்பாகவும் அதனுடைய வரலாறு தொடர்பாகவும் உங்களோடு பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் நாங்கள் பூடோவிலிருந்து உங்களை இணைத்து அங்குள்ள விளையாட்டு நிலை கள நிலவரங்களை அறிந்து கொள்வதற்காக காத்திருக்கின்றோம் என்பதையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம். இதுவரைக்கும் இணைந்து கொண்டமைக்கு
மிக்க நன்றி அண்ணா, மிக்க நன்றி நேயர்களே. நீங்கள் கொடுத்த ஆதரவும் உற்சாகமும் எங்களுக்கு இன்னும் சாதிக்க வேண்டும் என்ற மனோதிடத்தை வழங்கியிருக்கின்றது. எனவே உங்களின் பொருளாதார ஆதரவை தொடர்ந்தும் எங்களுடைய அணிக்கு வழங்குவீர்கள் என்ற நம்பிக்கையோடு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
சந்தி.